ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலத்தை நீங்கள் நிதானியாமல் இருக்கிறது என்ன? ஏன் யுத்தம் நடக்கிறது? ஏன் பஞ்சம் காணப்படுகிறது? ஏன் ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்புகிறார்கள்? ஏன் இந்த கொள்ள நோய் திரும்ப திரும்ப தாக்குகிறது? என்னதான் இந்த உலகத்தில் நடக்கிறது? நீங்கள் அதை நிதானிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், அவருடைய வருகை சமீபித்து விட்டது. அதனால நாம் அவரை குறித்தும் அவருடைய வருகை குறித்து சிந்தை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இனிமேல் திருச்சபை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும், மணவாட்டி ஆயத்தப்பட வேண்டும். மணவாளனாக இயேசு வரப்போகிறார். அதுதான் நம்முடைய சிந்தையாக இருக்க வேண்டும். ஒருவேளை இப்ப நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களையும் பார்த்தால் நம்முடைய தலைமுறை தான் கடைசி தலைமுறையாக இருக்கும் என்பதாக அநேக தேவ மனிதர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு தலைமுறைக்கு காத்திருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இல்லை. அந்த அளவிற்கு வேகமாய் தேவனுடைய அடையாளங்கள், ஆண்டவர் இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் அவர் வாசற்படியிலே வந்துவிட்டார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். இரண்டாம் வருகை குறித்த சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய வருகை குறித்த யோசனை வர வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலத்தை நிதானியுங்கள். நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் எப்படிப்பட்ட காலம்? இந்த உலகத்தை கவனமாய் நோக்கி பார்த்தால் ரெண்டு காரியங்கள் வேகமாய் நடந்து கொண்டிருப்பதை கவனிக்க முடியும். ஒன்று, ஆண்டவர் தன்னுடைய வருகைக்காக சபை ஆயத்தப்படுத்துகிறார், உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறார். எங்கும் இப்பொழுது ஆண்டவர் பக்கமாய் திரும்பி இந்த கொள்ள நோய் நிமித்தமாய் ஜெபிக்காதவங்க எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வேதத்தை வாசிக்காதவங்க எல்லாம் தியானிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றம் உலக அளவிலே காணப்படுகிறது. இது வருகைக்காக தேவன் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிற காரியம். இன்னொரு பக்கம் அந்தி கிறிஸ்துவன் வருகைக்காக சாத்தான் இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த ஆண்டவருடைய வருகைக்கு பிறகு 7 வருடம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி இந்த உலகத்திலே நடைபெற வேண்டும். அவன் ஒருவன் சிங்காசனத்தில் அமர்ந்த முழு உலகத்தையும் 7 வருடம் ஆளுகை செய்ய போகிறான். அதற்கான ஆயத்தங்களை அவன் துரிதமாய் செய்து கொண்டே இருக்கிறான். அவன் வரும் பொழுது முத்திரை பதிக்கப்படும். நெற்றியிலும் வலது கையிலும் ஒரு அடையாளத்தை, அவனுடைய முத்திரையை, நாம் அவனுடைய நாமத்தை பறித்து கொள்ள வேண்டும், பொறித்து கொள்ள வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியம். இன்றைக்கு அதற்காக உலகம் முழுவதும் மக்களுடைய மனதை சாத்தான் ஆயத்தப்படுத்துகிறான். மனிதனுடைய சிந்தனைகளை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறான். இப்பவே நீங்க பாருங்களேன், ஏர்போர்ட்டுக்கு போனாலும் ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எங்க முக்கியமான இடத்துக்கு போனாலும் அங்க ஒருத்தர் துப்பாக்கி வச்சுக்கிட்டு நிற்பாங்க. பார்த்துருக்கீங்களா? போன உடனே நீங்க எதை காமிக்கிறீங்க?
உங்க நெத்தியை தானே காமிக்கிறீங்க, அல்லது வலது கையை காமிக்கிறீங்க? இதானே வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதி இருக்குது, நெத்தியில அல்லது வலது கையில அது பதிக்கப்படும் சொல்லி. இப்ப எல்லா மக்கள், சின்ன பிள்ளைகள் கூட ஓடி போய் நெத்தி காமிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களை பிசாசானவன் மக்களுடைய மனதை அந்திகிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஒரு கூகுள் சொல்றாங்க, ஒரு சிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம். சிப்பு அரிசியை விட சின்னதான், அரிசியை விட சின்ன சிப்பா. அதுல 2 லட்சம் இன்ஃபர்மேஷனை உள்ள வைக்க முடியுமா? 2 லட்சம் இன்ஃபர்மேஷன் இப்பவே ரெடி ஆயிட்டு நெத்தியில பதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, அவங்களே அறிவிச்சுட்டாங்க. 2 லட்சம் இன்ஃபர்மேஷனை பதிக்க முடியும், உங்களை பற்றி முழு ஹிஸ்டரி அதுக்குள்ள பதிக்க முடியும் என்று. இதெல்லாம் எதனால நடக்கிறது? இயேசுடைய வருகை மிக சமீபம். அந்திகிறிஸ்து வேகமாய் அவனுடைய வருகைக்காக சாத்தான் உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறான். இன்னொரு பக்கம் ஆவியானவர் ஆண்ட இயேசுடைய இரண்டாம் வருகைக்கு சபை ஆயத்தப்படுத்துகிறார்.